மரங்களிலிருந்து மீட்கப்படும் மக்கள். நகர ஆரம்பித்தது சூறாவளி. இனித்தான் ஆபத்து. அடுத்த பேரிடி செய்தி. வெள்ளத்தில் காணாமல் போன பல கிராமங்கள். இதோ முழு விவரம். நள்ளிரவில் மன்னாரில் இருந்து வந்த கார் சங்குப்பட்டி mannar வீதியில் வெள்ளத்துக்குள் மூழ்கிய நிலையில் கண்டுபிடிப்பு. மூழ்கிய காரின் கதவை திறந்தவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மூடப்பட்டது mannar வீதி. சீரற்ற காலநிலையால் காட்டுக்குள் இருந்து வீட்டுக்குள் புகுந்த சிறுத்தை. mullaithivu இல் இளங்கோபுரம் பகுதியில் கடும் பதற்றம். அலறி அடித்து ஓடிய மக்கள். முழங்கால் அளவு நீருக்குள் நின்று மாவீரருக்கு விளக்கேற்றிய வீரர் பெற்றோர். தமிழர் பகுதியில் வைரல் சம்பவம். வெள்ள அனர்த்தத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் கசிவு. முழு நாட்டையும் புரட்டி போட்ட ஒற்றை சூறாவளி. வெள்ளத்தில் காணாமல் போன கிராமம். களமிறக்கப்பட்ட இராணுவ போலீஸ் மீட்பு படை. mullaithivu இல் பரபரப்பு. டிசம்பரில் நாடாளுமன்றம் கூடும் திகதி அறிவிப்பு. புதிய நிர்வாகத்தை இயக்க காத்திருக்கும் சிறந்த மாலுமி anura. வெளியாகும் தகவல்கள். துயிலும் இல்லத்தில் கஜேந்திரகுமாருக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முறுகல். துயிலுமில்ல விளக்கேற்றல் சந்தர்ப்பத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். கண்ணீருடன் மாவீரரான மகனுக்காக சுடரேற்றிவிட்டு வீடு திரும்பிய தந்தை உயிரிழப்பு. மனதை உலுக்கும் சம்பவம். இரு இறுதி அஞ்சலிகள். மீண்டும் உயர்தர பரீட்சைகள் ஒத்திவைப்பு. திகதி பின்னர் அறிவிக்கப்படும். மாணவர்களுக்கு அவசர செய்தி. vadduvahal பாலத்தில் அடித்துச் செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள். தெய்வாதீனமாக உயிர் தப்பிய நபர். களத்துக்கு செல்லுங்கள். anura வெளியிட்ட அவசர தகவல். களமிறங்கும் அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் தலைமைகள். வெள்ளத்தில் மிதக்கும் யாழ் போதனா வைத்தியசாலை. அனர்த்தத்திலும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை முழுமையான சேவையை வழங்குவதாக பணிப்பாளர் தெரிவிப்பு. காலநிலையை சாதகமாக பயன்படுத்தி பூசகரை தாக்கி ஆலய நகைகள் திருட்டு. கட்டி வைக்கப்பட்டிருந்த நிலையில் பூசகர் மீட்பு. போலீஸ் விசாரணைகள் ஆரம்பம். இரணைமடு குளத்தால் வரும் பேராபத்து. மக்களே அவதானம். பல கிராமங்கள் அழிவின் விளிம்பில். புலம்பெயர் தேசம் ஒன்றில் பேரெழுச்சி பெற்ற மாவீரர் நினைவு. ஆதரவளிக்க மக்கள் வெள்ளம் திரண்டது. வங்காள விரிகுடாவில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தோற்றம் பெற்ற காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயலுக்குரிய ஏது நிலைகளை பெற்று mullaithivu இலிருந்து கிழக்கு வடகிழக்கு திசையில் இருநூற்று பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. இதன் நகரும் வேகம் மிக மிக குறைவாக உள்ளது. எனினும் வடக்கின் பல பகுதிகளையும் வேகமான காற்று ஆட்கொள்ள தொடங்கியுள்ளது. இன்று காலை ஆறு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட சூறாவளியின் நகர்வு மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ச்சி பெற்று வருகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை ரீதியாக தற்போது ஒருவித அமைதி நிலவுகிறது. உண்மையில் இது புயலுக்கு முந்திய அமைதிதான். மேலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு வேகத்தை கணக்கிட்டால் இந்த அமைதி நிலையற்றதென்று தோன்றுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று கனமழை கிடைக்கும். ஆனால் நாளை, அதாவது இன்று இரவு முதல் மற்றும் நாளை மறுதினம் வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இதனால் வெள்ள அனர்த்தம் இன்னும் அதிகரிக்கப் போகின்றது. இன்று காலை நிலவரப்படி பல குளங்களின் நீர்க்கொள்ளளவு மிக உச்ச நிலையை எட்டியுள்ளது. பல குளங்கள் உடைப்பெடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. தமிழர் தாயகத்தின் இருப்பியலை தீர்மானிக்கும் இரணைமடு குளத்தின் எட்டு வான்கதவுகளும் குளத்தின் உடைப்பெடுத்தலை தவிர்க்கும் முகமாக திறக்கப்பட்டுள்ளது. இதனால் வான்பாயும் பகுதிகளுக்கு கீழே இருக்கும் மக்கள் கட்டாயமாக மாற்றிடங்களுக்கு இடம்பெயர்தல் பாதுகாப்பானது. மேலும் வளை வெள்ளத்தில் பல கிராமங்கள் நீரில் மூழ்கி வெளியிடங்களுடன் தொடர்பற்று போயிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இதுவரையில் பல உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதோடு மக்கள் உணவுக்கும் உறையுளுக்கும் அந்தரிக்கும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. மரங்களிலும் மின் கம்பங்களிலும் வீட்டின் முகடுகளிலும் இருந்து பலர் மீட்கப்பட்டுள்ளனர். நாய்கள், ஆடு மாடுகள் உள்ளிட்ட பிராணிகளும் உயிரிழந்துள்ள பரிதாப நிலை ஆங்காங்கே ஏற்பட்டுள்ளது. பெரியமடுக்குளத்தில் மீன்பிடிக்கச் சென்ற நிலையில் பெரியமடுக்குளம் பெருக்கெடுத்ததால் மரத்தில் உயிருக்காக போராடிக் கொண்டிருந்த தந்தை மற்றும் மகன் இருவரும் கடற்படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏ முப்பத்தி இரண்டு சங்குப்பிட்டி mannar வீதியில் பல்வேறு இடங்களில் வீதிக்கு மேலாக வெள்ள நீர் பாய்வதால் தயவு செய்து சிறிய ரக வாகனங்களை பயணிப்பதையும் அனாவசியமான பயணங்களையும் தவிர்க்குமாறு நேற்றில் இருந்து அறிவிப்பு விடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் நேற்று இரவு குறித்த பகுதியால் பயணம் சென்ற அதிசொகுசு காரொன்று வெள்ள நீரால் இழுக்கப்பட்டு அருகிலுள்ள பற்றைக்குள் சிக்கொண்டு நீரில் அமிழ்ந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிராபத்து பற்றி தெரியவில்லை. அதிகாலை வந்த பேருந்துக்குள் இருந்த சிலர் காருக்குள் பார்த்தபோது யாரும் உள்ளே இருப்பதாக தெரியவில்லை என கூறப்படுகின்றது. குறித்த சம்பவம் பாலியாறு சிப்பியாறு இடையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதி வெள்ள நிலையை கருத்தில் கொண்டு ஏ முப்பத்தி இரண்டு சங்குப்பிட்டி mannar பிரதான பாதை பூட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறுத்தை புலி ஒன்று வீடொன்றுக்குள் புகுந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. mullaithivu புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட விசுவமடு இளங்கோபுரம் கிராமத்தில் திடீரென்று சிறுத்தை புலியொன்று வீட்டுக்குள் உள்நுழைந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் கடும் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து வன ஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் குறித்த புலியை மீட்டுக் கொண்டு சென்றுள்ளனர். தற்போது நிலவுகின்ற சீரற்ற காலநிலையால் காடுகளுக்கு அண்மையில் இருப்போர் அவதானமாக செயற்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நல்லூர் பகுதியில் மாவீரர் நினைவிடம் அமைக்கப்பட்ட இடத்தில் நேற்றைய தினம் maaverar naal நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டது.
இந்நிலையில் குறித்த பகுதியில் காலநிலை சீர்கேடு காரணமாக முழங்கால் மட்டத்துக்கு மேல் வெள்ள நீர் நிறைந்திருந்த நிலையில் மாவீரர் பெற்றோர் நிறை மனதுடன் தாயகத்துக்காய் உயிர்கொடை செய்த மாவீரர்களை நினைந்து சுடரேற்றி அஞ்சலி செலுத்திய நிகழ்வு வைரலாக பரவியுள்ளது. மேலும் அருகிலுள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபியில் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் பொதுச் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது தியாகி திலீபனின் நினைவு தூபி முன்பாகவும் அதன் அருகில் அமைக்கப்பட்டுள்ள மாவீரர் நினைவாலயம் முன்பாகவும் சிவாஜிலிங்கம் தலைமையிலான நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. கொட்டுமழைக்கு மத்தியில் இவ்வாறு யாழில் நினைவேந்தல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக ஏற்பட்ட மோசமான வானிலையால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆறாக உயர்வடைந்துள்ளது. பதினேழு பேர் காயங்களுக்குள்ளாகிய நிலையில் காணாமல் போனோரின் எண்ணிக்கை ஆறாக அதிகரித்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கின்றது. புத்தளம், பதுளை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இயற்கை அனர்த்தம் காரணமாக தொன்னூற்றெட்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே சமயம் ஐயாயிரத்து முன்னூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் நாடு முழுவதும் நூற்றி எண்பத்தி மூன்று பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். இருபத்தொரு மாவட்டங்களில் இருநூற்றி அறுபத்தி ஏழு பிரதேச செயலக பிரிவுகளில் பலத்த காற்று, வெள்ளம், மரங்கள் சரிவு மற்றும் மண் சரிவின் காரணமாக பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் எண்பத்தி இரண்டு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. ஆயிரத்தி நானூற்று அறுபத்தைந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இதே நேரம் சீரற்ற காலநிலை காரணமாக பதினேழாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு பேர் தமது உறவினர்கள் வீடுகளுக்கு சென்றுள்ளனர். வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். ஏனைய இடங்களில் காற்று மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வசந்தபுரம் தாழ்வு நில பகுதியில் வெள்ள நீர் வீட்டுக்குள் புகுந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை விரைந்து சென்று மீட்புப் பணியில் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் தொடர்ச்சியாக mullaithivu மாவட்டத்தில் மழை பெய்து வருகிறது. இதனால் வெள்ளம் வீடுகளுக்குள் உட்புகுந்ததால் பாடசாலைகளில் மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் பெய்த கனமழையால் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வசந்தபுரம் கிராமத்தின் தாழ்நில பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. அதையடுத்து கேப்பாப்புலவு இராணுவ முகாம் பொறுப்பதிகாரி ஜெனரல் கெட்டியாராட்சி தலைமையிலான இராணுவத்தினர், போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மீட்கப்பட்ட மக்கள் தற்போது கரிவேலங்கண்டல் பாடசாலை இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர்களின் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் நாடாளுமன்றில் நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் பொழுது தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் நாடாளுமன்றம் டிசம்பர் மூன்று முதல் ஆறாம் தேதி வரையில் கூடும் என நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோஹணதீர தெரிவிக்கின்றார். அதன்படி செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மூன்றாம் தேதி ஜனாதிபதியால் அண்மையில் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்க கொள்கை அறிக்கை மீதான பிரேரணை முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. புதன்கிழமை டிசம்பர் நான்காம் தேதி முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த விவாதம் தொடரும் எனவும் பிரேரணை மீதான விவாதம் மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் என்பதை கட்சித் தலைவர்கள் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களுக்கான கணக்கு வாக்கெடுப்பு மீதான தீர்மானத்தின் மீதான விவாதத்தை டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை கஞ்சிக்குடிச்சாறு மாவீர துயிலுமில்லத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை திருக்கோயில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கஞ்சிக்குடிச்சாறு மாவீர துயிலும் இல்லத்தில் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நினைவேந்தல் நடைபெற்றது. இதன்போது மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிக்க anura அரசு இடமளிக்கும் என்று நம்பிக்கையுடன் அங்கு சென்ற மக்களிடம் காவல்துறையினர் பாதுகாப்பு கெடுபிடிகளை விதித்து அங்கு செல்வதை தடுக்க முற்பட்டனர். அத்துடன் அங்கு சென்ற வாகனங்களின் வாகன இலக்கத்தகடுகள் காவல்துறையினரால் பதியப்பட்ட பின்னர் குறித்த மாவீர துயிலும் இல்லத்துக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் அங்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் காவல்துறையினர் முரண்பட்டதோடு அங்கு சிறு பதற்ற நிலை ஏற்பட்டது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீர துயிலும் இல்லம் திருக்கோயில் பிரதேசத்தில் உள்ள கஞ்சிக்குடிச்சாறு பிரதேசத்தில் அமைந்திருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாவீரர்களின் நினைவுச் சுடர்கள் இங்கு நிறுவப்பட்டுள்ளன. கஞ்சி குடிச்சாறு மாவீரர்கள் துயிலும் இல்லத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை தமிழீழ விடுதலை புலிகளால் தீபம் ஏற்றி நினைவேந்தல் நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. maaverar naal இல் மகனுக்காக சுடரேற்றிவிட்டு சென்ற தந்தை அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்த சம்பவம் mullaithivu இல் பதிவாகியுள்ளது. குறித்த மனதை உருக்கும் சம்பவம் நேற்று முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தாயகத்துக்காக போராடி வீரச்சாவடைந்த மறவர்களை உணர்வெழுச்சியுடன் பூசிக்கின்ற maaverar naal நேற்றைய தினம் தாயகம் உட்பட புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்நிலையில் mullaithivu இல் நேற்றைய தினம் இடம்பெற்ற மாவீரர் நிகழ்வில் மகனுக்காய் சுடரேற்றிவிட்டு சென்ற தந்தை ஒருவர் அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்துள்ளார். இசைக்கலைஞர் என்ற மாவீரரின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் திருகோணமலை திரியாயை பிறப்பிடமாகவும் முள்ளியவளை வசிப்பிடமாகவும் கொண்டவர். மேலும் அவரின் மரணத்துக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படாத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சீரற்ற வானிலை காரணமாக கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை மேலும் மூன்று நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் நான்காம் தேதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவிக்கின்றார். அதன்படி உயர்தர பரீட்சையை எதிர்வரும் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முதலாம் தேதிகளில் நடத்துவதில்லை என பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. vadduvahal பாலத்தினூடான போக்குவரத்து தடையை மீறிச் சென்ற நபரின் மோட்டார் சைக்கிள் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து mullaithivu நோக்கி சென்ற சிடி நூறு ரக மோட்டார் சைக்கிளை vadduvahal பாலத்தை கடக்க முற்பட்ட போது வெள்ள நீரில் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது. பாலத்தினூடாக செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது என கடற்படையினர் கூறிய போதிலும் அதை பொருட்படுத்தாமல் குறித்த நபர் சென்று vadduvahal பாலத்தை கடக்க முற்பட்டார். அப்போது குறித்த பாலத்தை மேவி நீர்வரத்து அதிகமாக காணப்பட்டதால் மோட்டார் சைக்கிள் இழுத்துச் செல்லப்பட்டது. அப்போது குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே தண்ணீருக்குள் விழுந்ததால் அப்பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் காப்பாற்றியுள்ளனர். இருப்பினும் மோட்டார் சைக்கிளை வெள்ளம் இழுத்துச் சென்றுள்ளது. vadduvahal பாலத்தின் போக்குவரத்து தற்காலிகமாக பாதுகாப்பு கருதி தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு mullaithivu மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரமே அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி anura திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதற்காக கீழ்மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறையொன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் புதன்கிழமை நடைபெற்ற கலந்துரையாடலின் பொழுதே ஜனாதிபதி anura திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைத்து தேவையான உணவு மற்றும் மலசல கூட வசதி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அந்த மக்களுக்கு உதவி வழங்க தேவையான அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக அதிக ஆபத்துள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களின் மனநிலை மற்றும் நெருக்கடிகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதோடு அவசியம் ஏற்படும் பட்சத்தில் உயர்தர பரீட்சையை மேலும் காலம் தாழ்த்த நடவடிக்கை எடுக்குமாறு கல்வி அமைச்சருக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். தற்போது மீன் பிடிப்பதற்காய் கடலுக்கு சென்றிருக்கும் மீனவர்கள் தொடர்பில் தேடி அறிந்து அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு அவசியமான வசதிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்கி பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி anura திசாநாயக்க மேலும் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார்.
வெள்ளப்பெருக்கின் காரணமாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் சில விடுதி பகுதிகளுக்குள் நீர் உட்புகுந்துள்ளது. மேலும் பல ஊழியர்களின் வீடுகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் அவர்கள் வேலைக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமது வீட்டில் ஏற்பட்ட பாதிப்புகளையும் பொருட்படுத்தாமல் பல ஊழியர்கள் சேவையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவிக்கின்றார். ஆலய பூசகர் ஒருவரை கட்டி வைத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவர் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியினையும் பணத்தினையும் கொள்ளையிட்டுச் சென்ற சம்பவம் யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில் பதிவாகியுள்ளது. கைதடி ஏனையின் வீதியில் அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்தில் இந்த கொள்ளை சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்த போது இரண்டு கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த இரண்டு பவுன் தங்கச் சங்கிலியினையும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றனர். கொள்ளையருக்கு உதவிய பெண் ஒருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை நாளைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த உள்ளதாக சாவகச்சேரி போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை தப்பிச் சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையிலையும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். வவுனியா தொடங்கி இரணைமடு குளம் வரையிலான அனைத்து குளங்களின் நீர்வரத்தும் அதிகரித்துள்ளது. இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகள் முழுமையாக திறக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் குளத்தில் முப்பத்தி இரண்டு அடி நீர் உள்ள போதும் வெளியேறும் அளவை விட வரத்தின் அளவு மூன்று மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சி யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி கிழக்கு, தென்மராட்சி, வலிகாமம் கிழக்கின் கிழக்கு பகுதி, வல்லை, வடமராட்சியின் தெற்கு பகுதிகள் வரை வெள்ள அளவை அதிகரிக்கப் போகிறது. வடக்கின் ஏனையின் வீதியின் பல பகுதிகளில் வீதியை தாண்டி வெள்ளம் பாய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வெள்ள நிலைமை நாம் எதிர்பார்த்ததை விட மோசமான நிலையை எட்டியுள்ளதை உணர முடிகிறது. வெள்ள அனர்த்தத்தை எதிர்கொள்வதற்கான முன்னாயத்தங்களை எந்த உள்ளூராட்சி அமைப்புகளும் முன்னெடுக்க தவறியுள்ளதையும் அவதானிக்க முடிகிறது. வெள்ளமோடும் வாய்க்கால்கள், குளங்களின் ஆழப்படுத்தி நீரோடும் பாதையின் சங்கிலி இணைப்பை புனரமைக்கும் பணிகளை செய்வதை வருடாந்த பிரதான பணிகளாக இனியாவது செய்ய வேண்டும் என பலராலும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஐக்கிய ராச்சியம் நோர்ஃபோக் பகுதியில் இன்று தமிழீழ தேசிய maaverar naal நிகழ்வுகள் கிரேட் ஜாமுத் எனும் பகுதியில் தமிழீழ மக்களால் மிகவும் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழீழ தேசிய கொடி ஏற்றலுடன் ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்ட மாவீரர் மண்டபத்துக்குள் நடைபெற்றது. மாவீரர்களுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் அனைத்து மாவீரர்களின் திருவுருவப் படங்களுக்குமான மலரஞ்சலியும் இதன் போது இடம்பெற்றது. அனைத்து மாவீரர்களின் நினைவாகவும் தீபங்கள் ஏற்றப்பட்டதுடன் தமிழ் பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த நிகழ்வு இறுதி யுத்தத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சிலர் தொடர்பில் கண்கண்ட காட்சியாக தற்போது நோர்ஃபோக் பகுதியில் வாழ்ந்து வரும் கடற்புலி மாவீரன் மேஜர் நல்லமுத்து அவர்களின் சகோதரரான திரு க சிவகுமார் அவர்களின் தலைமையில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
කරන්න කියලා නෑ, ඔක්කොම කරන්න කියලා තියෙන්නේ.
වාහන ඔක්කොම නැවතුවා. නෑ පෝ.
දැන් මෙතන වෙලා වාහනයක් ලියලා යන්න කියලා තමයි කිව්වේ.
அவர் வரல.
නෑ මම කියන්නේ ඒක කරන්න බැහැ කියලා. කිසිම බාධාක් නෑ. පින්තූර ගන්න බැහැ. පින්තූර ගන්න බැහැ නම් කොහොමද ලියන්නේ? පින්තූර ගන්න බැහැ කියලා ඇමතිතුමා කියලා තියෙන නියෝගයක්. පින්තූර ගන්න බෑ, කිසිම බාධාවක් නැතුව දෙන්න ඕනේ කියලා.
ඔව්.
ඕගොල්ලෝ කොහොමද ලියන්නේ?
ලියන්න ඉතින් අපිට දීපු නියෝගයක් ඒක.
ඒක කොහොමද ලියන්නේ?
அப்படின்னு
අපිට දීපු නියෝගයක් සර් ලියන්න.
පින්තූර ගන්න බැහැ කියලා කියන්නේ බුද්ධි බුද්ධි අංශයෙන් පින්තූරවත් ගන්න බෑ, පොලිසිය කිසිම බාධාවක් නැතුව කරන්න ඕනේ කියලා ඕගොල්ලෝ කොහොමද ලියන්නේ?
නෑ, ඒ වුණාට දැන් හැමෝම ෆෝන් එකක් ගත්තාම ගිහිල්ලා ගන්නවා. ඒක වෙන දෙයක්. දැන් නමුත් සර් මෙතන ලියන්න
அப்படி
නෑ නෑ අපි යනවා.
කියපු නෑ, හොඳයි ගිහිල්ලා යන්න සර්.
ඔව්.
Thank you.
හැබැයි මේක වැරදි. මම කියනවා.
නෑ වැරදි සර්, සීනියර් ඩී අයි මහත්තයාට කියන්න සර්.
මම මේක මම අනිවාර්යයෙන්ම කියන ආ
මම එස් අයි මුස්තෆා. මම එස් අයි මුස්තෆා පොලිසිය තිරුකෝවිල්. ඒක සීනියර් ඩී අයි මහත්තයාට කියන්න.
ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
ආ සර්. இல்ல தெரி சார் தெரிகிறது ஒரு பக்கம் இருக்க, எங்களுக்கு இவ்விடத்துல ஆர்டர் ஒன்று தந்து செய்யறாங்க, அவ்வளவுதான்.
ஏன் ஆனா அவங்க அப்படி சொல்லி இருக்க கூடாது. நீங்கள் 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 சொல்லுங்க, அது அப்படி அப்படி செய்திருக்க கூடாது.
அப்போ அப்படின்னா அவ- அவர வாகனம் ஏன் மறைச்சு?
ஏன்னா அவங்க வேணுமெண்டா நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்,
அப்ப
ஓ
பேப்பரை வந்து காட்டுறேன்.
இல்ல இவ்விடத்துல இதை செஞ்சு அனுப்புங்கன்னு சொன்னதுக்காக வேண்டி தான் நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம்.
இல்ல அப்படி ஆனா எழுதிடலாம்.
அப்ப அந்த வாகனம் ஏன் சார் மறைக்கல?
அது போதானே, அவர் ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் தானே.
சரி போ, நாங்கள் போ.
Okay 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 thank you.
மரங்களிலிருந்து மீட்கப்படும் மக்கள். நகர ஆரம்பித்தது சூறாவளி. இனித்தான் ஆபத்து. அடுத்த பேரிடி செய்தி. வெள்ளத்தில் காணாமல் போன பல கிராமங்கள். இதோ முழு விவரம். நள்ளிரவில் மன்னாரில் இருந்து வந்த கார் சங்குப்பட்டி mannar வீதியில் வெள்ளத்துக்குள் மூழ்கிய நிலையில் கண்டுபிடிப்பு. மூழ்கிய காரின் கதவை திறந்தவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மூடப்பட்டது mannar வீதி. சீரற்ற காலநிலையால் காட்டுக்குள் இருந்து வீட்டுக்குள் புகுந்த சிறுத்தை. முல்லைத்தீவில் இளங்கோபுரம் பகுதியில் கடும் பதற்றம். அலறி அடித்து ஓடிய மக்கள். முழங்கால் அளவு நீருக்குள் நின்று மாவீரருக்கு விளக்கேற்றிய வீரர் பெற்றோர். தமிழர் பகுதியில் வைரல் சம்பவம். வெள்ள அனர்த்தத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் கசிவு. முழு நாட்டையும் புரட்டி போட்ட ஒற்றை சூறாவளி. வெள்ளத்தில் காணாமல் போன கிராமம். களமிறக்கப்பட்ட இராணுவ போலீஸ் மீட்பு படை. முல்லை தீவில் பரபரப்பு. டிசம்பரில் நாடாளுமன்றம் கூடும் திகதி அறிவிப்பு. புதிய நிர்வாகத்தை இயக்க காத்திருக்கும் சிறந்த மாலுமி anura. வெளியாகும் தகவல்கள். துயிலும் இல்லத்தில் கஜேந்திரகுமாருக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முறுகல். துயிலுமில்ல விளக்கேற்றல் சந்தர்ப்பத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். கண்ணீருடன் மாவீரரான மகனுக்காக சுடரேற்றிவிட்டு வீடு திரும்பிய தந்தை உயிரிழப்பு. மனதை உலுக்கும் சம்பவம். இரு இறுதி அஞ்சலிகள். மீண்டும் உயர்தர பரீட்சைகள் ஒத்திவைப்பு. திகதி பின்னர் அறிவிக்கப்படும். மாணவர்களுக்கு அவசர செய்தி. vadduvahal பாலத்தில் அடித்துச் செல்லப்பட்ட மோட்டார் சைக்கிள். தெய்வாதீனமாக உயிர் தப்பிய நபர். களத்துக்கு செல்லுங்கள். anura வெளியிட்ட அவசர தகவல். களமிறங்கும் அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் தலைமைகள்.
வெள்ளத்தில் மிதக்கும் யாழ் போதனா வைத்தியசாலை. அனர்த்தத்திலும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை முழுமையான சேவையை வழங்குவதாக பணிப்பாளர் தெரிவிப்பு. காலநிலையை சாதகமாக பயன்படுத்தி பூசகரை தாக்கி ஆலய நகைகள் திருட்டு. கட்டி வைக்கப்பட்டிருந்த நிலையில் பூசகர் மீட்பு. போலீஸ் விசாரணைகள் ஆரம்பம். இரணைமடு குளத்தால் வரும் பேராபத்து, மக்களே அவதானம். பல கிராமங்கள் அழிவின் விளிம்பில். புலம்பெயர் தேசம் ஒன்றில் பேரெழுச்சி பெற்ற மாவீரர் நினைவு ஆதரவளிக்க மக்கள் வெள்ளம் திரண்டது.